அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஏழு நாட்களுக்குள்ள நம்முடைய அனைத்து தேவைகளையுமே அல்லாஹ் தஆலா பூர்த்தி செய்து தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு சிறிய அமலை தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் என்னுடைய துவா கபூல் ஆகலை, எந்த ஒரு துவாவிற்குமே எனக்கு பதில் கிடைக்கல அப்படிங்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் இன்றையில இருந்து நீங்கள் முழு ஈமானோட இந்த அமலை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக அடுத்த ஜும்மாவுக்கு இடையிலேயே அல்லாஹ் தஆலா உங்களுடைய அனைத்து துவாக்களையுமே கபூல் செஞ்சு தருவான். இது அப்படிப்பட்ட ஒரு மிக சிறந்த ஒரு சக்தி மிகுந்த ஒரு அமல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது என்ன அமல் அப்படின்னா, தினமும் நீங்கள் ஒழு செய்துட்டு இரண்டு ரக்காத் ஹாஜத் நஃபில் அப்படின்னு தக்பீர் கட்டி நீங்கள் எந்த சூறா வேணாலுமே நீங்கள் ஓதிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். அந்த தொழுகையை நீங்கள் முடித்த பிறகு நீங்கள் சஜிதாவினுடைய நிலையில் போயிட்டு அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபாரை அதிகமாக செய்யுங்க. குறைந்தது மூன்று முறையாவது உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு இஸ்திக்ஃபாரை சொல்லிட்டு அழுது அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய அனைத்து பாவங்களுக்குமே நீங்கள் மன்னிப்பு கேட்டுட்டு அதற்கு பிறகு இந்த ஒரு திக்கரை நீங்கள் முந்நூற்றி அறுபது முறை நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய துவாவை கேட்டீங்க அப்படின்னா அல்லாஹ் தாலா ஒருபோதுமே மறுக்கவே மாட்டான். ஏன்னா இதில் சொல்லப்படுற ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்ம தனித்தனியாக செஞ்சாலே நம்முடைய துவாக்கள் அனைத்துமே அல்லாஹ் தாலா கபூல் செய்து தருவான். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய எல்லாமே மிகச்சிறந்தது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். துவாக்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை தடைகளையுமே நீக்கக்கூடியது. அதுலேயும் நம்ம முதல்ல தொழுகிறோம். ஏன்னா தொழுகை கொண்டு தான் நம்ம அல்லாஹ்விடத்தில் உதவி தேடணும். நம்ம தொழுதாலே அல்லாஹ் தாலா நம்முடைய நிறைய பிரச்சனைகளை லேசாக்கி தருவான், நம்முடைய துவாக்களுக்கு பதில் தருவான். எனவே இங்கே நம்ம அந்த தொழுகையும் நம்ம நிறைவு செய்கிறோம். அடுத்தது நம்முடைய துவாக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை நீக்கிறதுல முதன்மையானது அப்படின்னா இஸ்திக்ஃபார் சொல்றது தான். அதுவும் நம்ம சஜிதாவினுடைய நிலையில அல்லாஹ் மறுக்காம நம்முடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய அந்த நிலையில நம்ம கேட்குறோம். எனவே நம்முடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிச்சிருவான், நம்முடைய துவாக்களுக்கு பதில் தருவான். அடுத்தது நம்ம ஓதக்கூடிய திக்ர் அப்படின்னு பார்த்தா இது அல்லாஹ் மறுக்காம நமக்கு பதில் தரக்கூடியது. முதல்ல யா ஹய்யு யா கய்யூம், இந்த ஒரு அருமையான அல்லாஹ்வினுடைய திருநாமம் இருந்தாலே நமக்கு போதுங்க. நம்முடைய வாழ்க்கையில எல்லா தேவைகளையுமே அல்லாஹ்விடத்துல இருந்து நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட அல்லாஹ் மறுக்காம கொடுக்கக்கூடிய இஸ்மே ஆசம் துவா கபூலாகக்கூடிய அல்லாஹ்வினுடைய மிகச்சிறந்த பெயர் இதில் இருக்குது. இதை நம்ம தனியாக ஓதுனாலே நம்முடைய துவா கபூலாகும். இந்த அமலோட சேர்த்து செய்யும் போது இன்னும் மிகச்சிறப்பு. எனவே இந்த ஒரு திக்ரும் இதில் இருக்குது. அடுத்தது நமது நபி அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு மிகச்சிறந்த துவா கபூலாகக்கூடிய ஒரு திக்ர் அப்படின்னா நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்க மீன் வயிற்றில் இருந்து ஓதப்பட்ட அந்த திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம் தான். இதை ஓதாதவங்க யாருமே இருக்க முடியாதுன்னு தான் சொல்லணும். இதனுடைய பலன்களை பெறாதவங்க யாரும் இருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும்.
ஏன்னா ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்குமே பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரு. இந்த வார்த்தையை கொண்டு நீங்கள் துவா செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய Dua கபூல் ஆகும் அப்படின்னு நமது நபி அவர்கள் வாக்கு கொடுத்த அந்த ஒரு அற்புதமான திக்ரு. இந்த ஒரு திக்ரு இருந்தாலே போதும், நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு இருக்கக்கூடிய துயரத்தை நம்ம நீக்கிடலாம். நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையுமே அல்லாஹ்விடத்திலிருந்து நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே அப்படிப்பட்ட மிகச்சிறந்த திக்ரையும் இந்த தொழுகையையும் இந்த இஸ்திக்ஃபாரையும் நம்ம சேர்த்து செய்யும் போது இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக அந்த ரப்பு நம்முடைய துவாக்களுக்கு மறுக்காம பதில் தருவான். அதுவும் நம்ம இந்த அமலை நம்ம ஒரு நாள் மட்டும் நம்ம செய்ய போறதில்லை, நம்ம தொடர்ந்து ஏழு நாட்கள் நம்ம செய்ய போறோம். நிச்சயமாக அந்த அல்லாஹ் நம்முடைய துவாக்களுக்கு ஒரு நாள் பதில் கொடுக்காவிட்டாலும் இந்த ஏழு நாட்களுக்குள்ள ஏதாவது ஒரு நாளாவது நம்முடைய பாவங்களை மன்னிச்சு நம்முடைய துவாக்களுக்கு பதில் தர வாய்ப்பு இருக்கு. எனவே இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இந்த அமலை நீங்க ஏழு நாள் செய்யுங்க. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, அதாவது நான் வருஷக்கணக்கில் ஒரு துவாவை கேட்டுட்ருக்கேன், அல்லாஹ் எனக்கு பதில் கொடுக்கல அப்படிங்கிறவங்க எல்லோருமே இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் இன்னைக்கு நீங்கள் தொடங்கி நீங்கள் அடுத்த ஜும்மா வரைக்கும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக அந்த ரப்பு உங்களுக்கு துவாக்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை தடைகளையுமே நீக்கி அல்லாஹ் உங்களுக்கு பதில் தருவான். நீங்கள் விரும்பக்கூடிய அனைத்து காரியங்களுமே உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். இன்னும் உங்களுடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாத்தையுமே அல்லாஹ் தஆலா உங்களுக்கு லேசாக்கி தருவான். எனவே இந்த மிகச்சிறப்பான ஒரு அமலை நம்ம செஞ்சு இதனுடைய நற்பலன்களை இம்மையிலும் மறுமையிலும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.